ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி முட்டை குருமா எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் வைக்கிறேன், ஆனால் அதே இது நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க வேண்டியது புதினா, கொத்தமல்லி தழை ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய், முந்திரி பருப்பு அரைச்சிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக ஒன்று கட் பண்ணிக்கோங்க. முட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு தாளிக்கலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சு இலை, கல்பாசி, அன்னாச்சிப்பூ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று. இது நல்லா வதங்கட்டும். குருமாவுக்கு தக்காளி போடுவாங்க, நான் தக்காளி போட போகிறதில்ல. அந்த புளிப்புக்காக வேற ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். அது கடைசியில் பாருங்கள் என்ன பொருள் சேர்த்துறோன்னு சொல்லி. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கட்டும். கொத்தமல்லி தழை, புதினா அரைச்சி வச்சது இதில் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. மூடி வைங்க, நல்லா கொதிக்கட்டும்.